அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SIVADHANYA ACADEMY. B E O எக்ஸாமுக்கான schedule கொடுங்க சார் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கான பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். டார்கெட் ஒன் டென், நூற்றம்பதுக்கு நூற்றி பத்து, அதான் நம்மளுடைய இலக்கு. அடிச்சா வேலை அப்படின்னு நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு ஷெட்யூல் கொடுங்க சார்னு கேட்டீங்க. எல்லா சப்ஜெக்ட்டுக்கும், தமிழுக்கு, இங்கிலீஷ்க்கு, மேக்ஸுக்கு, சோசியலுக்கு, சயின்ஸுக்கு, கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம தேவையில்லை, சைக்காலஜிக்கு, இது எல்லாத்துக்கும் தனித்தனியாக நான் ஷெட்யூல் கொடுத்துறேன். ஃபர்ஸ்ட் நம்ம தமிழுக்கு ஷெட்யூல் கொடுக்க போறோம். சரி, இந்த B E O exam எப்படி இருக்கும்னா மொத்தம் நூற்றம்பது கேள்விகள் இருக்கும். முப்பது கேள்விகள் வந்து உங்களுக்கு வந்து சைக்காலஜி போயிடும். பத்து கேள்வி current affairs and general knowledge அப்படின்னு போயிடும். அதில் ஒரு ரெண்டு மூணு கேள்வி சோசியல் இருந்து வந்துடும். அது போக சோசியல் மட்டும் உங்களுக்கு முப்பத்தாறு கேள்வி வரும். சோசியல் மட்டும் முப்பத்தாறு கேள்வி. ஹிஸ்டரி, ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி, அதுல இருந்து முப்பத்தாறு கேள்வி வரும். சரிங்களா? அப்ப அந்த current affairs general knowledge side இருந்து ரெண்டு மூணு கேள்வி சேர்த்தா கூட நியர்லி ஒரு நாற்பது கேள்விகள் சோசியல்ல இருந்து வரும். சோசியலும் சைக்காலஜியும் மெயின் ரோல் பண்ணும். எல்லாமே மெயின் ரோல் பண்ணும். இந்த சோசியல்ல இருக்கக்கூடிய முப்பத்தாறு பிளஸ் ரெண்டு, அந்த முப்பத்தெட்டு கேள்வியை விடவே கூடாது. ஃபுல்லா தட்டினோம்னா வேலை, அது கன்ஃபார்ம். அது அதுக்கான எஃபர்ட் SIVADHANYA ACADEMY கொடுக்கும். அது எப்படி இருக்கும் அப்படின்னு SIVADHANYA ACADEMY social classes பார்த்து உங்களுக்கு தெரியும். நான் ஒரு ஆள் எடுத்திருப்பேன். இப்போ சோசியலுக்கு மட்டும் மொத்தம் நாலு பேர் எடுப்போம். தரமா இருக்கும், நீங்க பாத்துக்கோங்க. அதுக்கடுத்து தமிழ் பதினெட்டு கேள்வி வரும். முப்பது கேள்வி தகுதி தேர்வு, அதை நம்ம தனியா வச்சுக்கிருவோம். தமிழ் வந்து கோர் சப்ஜெக்ட்ல ஸ்கோரிங் சைடுல பதினெட்டு கேள்வி வரும். லாஸ்ட் இயர் நடந்த B E O exam question இது. இதுல பதினெட்டு கேள்விகள் வந்திருக்கு. அந்த பதினெட்டு கேள்விக்கு தமிழ் ஷெட்யூல் எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் தமிழ் சிலபஸ் இதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல பதினெட்டு கேள்வி வரும். தனியா நான் ஒரு ஷெட்யூல் கொடுக்குறேன். மேக்ஸ்ல பதினெட்டு கேள்விகள் வரும். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த எக்ஸாம்ல இருபத்தி ரெண்டு கேள்வி வரைக்கும் வந்துச்சு. இப்போ வந்து லாஸ்ட் நடந்ததுல பதினெட்டு கேள்வி வந்துச்சு. அதே மாதிரி சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இருபது கேள்வி வந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாம்ல. அப்போ இதை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணி ஒவ்வொருத்துக்கும் நான் ஷெட்யூல் போட்டுறேன். இப்ப தமிழ் ஷெட்யூல் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். தமிழுடைய சிலபஸ் இதுதான். தமிழுடைய சிலபஸ் தான். இதுல இருந்து பதினெட்டு கேள்வி வரும். இதை கரெக்டா துல்லியமா தூக்கி கொண்டு வந்து கொடுக்க போறோம். எங்கேயும் ஸ்கூல் புக்ல இல்ல, ஸ்கூல் புக்கை தாண்டி வெளியில நாலு அவுட் சோர்ஸ் புக்ல இருந்து கொண்டு வருவோம். ஸ்கூல் புக்குக்குள்ள இருக்க எதையும் விட மாட்டோம். நம்முடைய வேலை தான். நீங்க எடுத்தோடனே where to study, where to study, இது வந்து டெட் எக்ஸாம் மாதிரியும் அதே மாதிரி செகண்ட் கிரேட் எஸ்ஜிடி எக்ஸாம் மாதிரியும் வேர் டு ஸ்டடி கேட்டீங்க. வேர் டு ஸ்டடி கண்டிப்பா கொடுக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தமிழுக்கு வேர் டு ஸ்டடி கொடுக்கணும்னா நாலு புக்கு கொடுக்கணும். தேவிரான்னு ஒரு அவுட் சோர்ஸ் புக் கொடுக்கணும், மதுசான்னு ஒரு தமிழ் புக்கு கொடுக்கணும், அப்புறம் மூவா இலக்கிய வரலாறு ஒன்று கொடுக்கணும், இளங்குமரனார் இலக்கண வரலாறு கொடுக்கணும். இவ்வளவு நம்ம தேட முடியாது. நாங்க தேடி எடுத்து கொடுத்துருவோம். தேடி எடுத்து எப்படி கொடுப்போம்னு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ், சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள், பாட்டும் தொகையும் அப்படின்னா பத்து பாட்டு எட்டு தொகை, அதனுடைய தொகுப்பு முறை, சங்க இலக்கிய சிறப்புகள், இது எல்லாமே சொல்றேன். ஸ்கூல் புக்ல இருக்கிறது, ஸ்கூல் புக்கை தாண்டி அவுட் சோர்ஸ்ல இருக்கிறது அத்தனை எடுத்து ஒரு மெட்டீரியல் மாதிரி உடனே நாங்க மெட்டீரியல் வேணும்னு கொடுத்தேன்னா கேட்டேன்னா தர மாட்டோம். கிளாஸ் நடத்துவோம். கிளாஸ் முடிச்சோன்னா அதுக்கான அந்த டாபிக்கான மெட்டீரியல் உங்க கைக்கு வரும். நாங்க கிளாஸ் எங்களுடைய கிளாஸை ஃபுல்லா நீங்க பார்க்கணும். அந்த கிளாஸ் முடிஞ்சோன்னா மெட்டீரியல் வச்சு படிச்சுட்டு ஒரு பயிற்சி கேள்வி, ஒரு தேர்வு நடக்கும். ஒரு இருபத்தஞ்சு முப்பது கேள்வி நடக்கும். அதை முடிச்சிடணும். அதுக்கடுத்து அடுத்த தலைப்பு, அந்த தலைப்பு நான் எப்படி ஸ்பிளிட் பண்றேன்னு காட்டுறேன். அடுத்து பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள், நீதி நூல்கள், நீதி நூல்களின் சிறப்பு. அந்த பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள்ல தான் நீதி நூல்களும் வரும். சரிங்களா? மூன்று அதாவது பழமொழி நானூறு, நாலடியார், நான்மணிக்கடிகை, இதெல்லாமே பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் தான் நீதி நூல்கள்லையும் அந்த தலைப்புக்குள்ள வந்துருது. அதுக்கப்புறம் ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், பக்தி இலக்கியம், தேவாரம், திருவாசகம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், திருமந்திரம், திருப்புகழ், பட்டினத்தார், அருணகிரிநாதர், தாயுமானவர், வள்ளலார், கம்பராமாயணம், மகாபாரதம், பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம், சிற்றிலக்கியங்கள். சரிங்களா? அதுக்கடுத்தது கோவை. அந்த சிற்றிலக்கியங்களுக்குள்ள கோவை, பிள்ளைத்தமிழ், கலம்பகம், உலா, தூதுப்பரணி, பல்லு, இதெல்லாமே இருக்கும். இது சம்பந்தமா ஸ்கூல் புக்குக்குள்ள ஒரு வரி இருந்தாலும் விட மாட்டோம், தூக்கி கொண்டு வந்து கொடுத்துருவோம். நீங்க படிச்சு ஒவ்வொரு இடத்துலையும் தேடுறதை எடுத்து கொண்டு வந்து தனியா கொடுத்து கிளாஸ் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் தற்கால இலக்கியத்துக்கு உரைநடை, புனைக்கதைகள், நாவல், சிறுகதை, நாட்டுப்புறவியல், கட்டுரை இலக்கியம், இலக்கணம் தனியா, ஐவகை இலக்கணம், இது எல்லாத்துக்கும் சேர்த்து நாங்க கொடுக்கணும். நிறைய பேர் உடனே என்ன சொன்னீங்க, சார் ஃபீஸ் ரொம்ப அதிகமா இருக்கு சார், தமிழுக்கே நாங்க அறுபது மணி நேரத்துக்கு மேல கிளாஸ் கொடுக்கணும், எந்த அளவுக்கு நாங்க எஃபர்ட் போடுறோம்னு தெரியும். குறிப்பா தமிழுக்கும் இங்கிலீஷுக்கும் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் செவன்டி பர்சன்டேஜுக்கு மேல வெளியில போயிடும். அதான் பெரிய விஷயமே. அவுட் சோர்ஸ் இருந்தா நம்ம கொடுக்க முடியும். அப்ப அவ்வளவு ஒர்க் பண்ணணும். அதான் நான் கொடுத்துருக்கிறேன். அதாவது நம்பர் ஆஃப் கொஸ்டின் பதினெட்டு, கோர் சப்ஜெக்ட்ல பதினெட்டு கேள்வி வரும். அதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல எலிஜிபிள் டெஸ்ட் ஒரு முப்பது கேள்வி வரும். அது நம்ம தனியா நான் ஒரு நான் ஒரு மெட்டீரியல் கொடுப்பேன், அதை மட்டும் நீங்க பாத்தீங்கன்னாலே போதும். அடுத்தது பாருங்க, மொத்தம் நம்ம மொத்தம் நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் ஐம்பது மணி நேரத்துக்கு மேல கிளாஸ் கொடுப்போம். அன்னைக்கு நம்ம கொடுக்கும்பொழுது ஒன் பிப்டி பிளஸ் கிளாஸஸ் கொடுத்துரும் இல்லையா? ஒன் பிப்டி பிளஸ் கிளாஸஸ்ன்றது உங்களுக்கு கிட்டத்தட்ட நியர்லி எல்லா கிளாஸும் சேர்த்தோம்னா உங்களுக்கு ஒரு எழுநூறு எட்நூறு மணி நேர கிளாஸ் உங்களுக்கு கொடுப்போம். அதுக்கு தான் அந்த அளவுக்கு தான் நாங்கள் ஷெட்யூல் போட்டிருக்கிறோம். மேக்ஸ் சார் மட்டும் தொண்ணூறு மணி நேரம் கிளாஸ் கொடுத்துருக்குறாங்க. தொண்ணூறு மணி நேரத்துக்கான கிளாஸஸ் உங்களுக்கு வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரத்தி ஐநூறுக்கு மேல பிராக்டிஸ் கொஸ்டின் தமிழுக்கு மட்டும் கொடுப்போம். இன்னும் மேலேயே இருக்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது நாலு பிளஸ், அதாவது நாலுக்கு மேற்பட்ட out source materials plus school book, இதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ண போறது. இதை எடுக்கக்கூடிய தமிழ் கிளாஸ் எடுக்கக்கூடிய சார் யாருன்னு பாத்தீங்கன்னா கண்ணன் சார். கண்ணன் சாரோட கிளாஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இலக்கணத்துக்கு போய் பார்த்துக்கோங்க. டெட் எக்ஸாமுக்கு மொத்தமே ஒரு ஒன்பது வீடியோ தான் கொடுத்தோம். அதுல இருந்து இருபத்தி ஏழு கேள்வி வந்திருக்கு. ஆதாரத்தோட நம்ம சேனல்ல எந்த தேதியில பதிவிட்டோம் அப்படின்னு இருக்கு, போய் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா இதை எப்படி நம்ம பிரிச்சிருக்கிறோம்.
அது நம்ம அங்க பார்த்த மாதிரி தான் தமிழின் தொன்மை, சங்கம், இது மாதிரி நம்ம பிரிச்சு கொடுத்துருவோம். இது ஒரு பார்ட்டு. சங்க காலம், முச்சங்கம், சரிங்களா? முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் எங்க இருந்துச்சு? தென்மதுரை முதல் சங்கம், இடைச்சங்கம் கவாடபுரம், கடைச்சங்கம் இன்றைய மதுரை. சங்கம் பற்றிய கருத்துகள், அதே மாதிரி இந்த ஒவ்வொரு சங்கத்தினுடைய தலைவர்கள் யாரு, அகச்சான்றுகள், இலக்கிய சான்றுகள், உரையாசிரியர்களுடைய கூற்று, செப்பேட்டு செய்திகள், கல்வெட்டு செய்திகள், சங்ககால இலக்கண நூல்கள், சங்க நூல்கள் மற்றும் சான்றுகள். இது ஃபுல்லாமே இந்த சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகளுக்கு உங்களுக்கு இந்த கிளாஸ் இது ஃபுல்லா அப்படியே எடுத்து கொடுப்போம். இதுக்குள்ள எடுத்து தகவல்களை எடுத்து கொடுப்போம். அதோடைய ஒரு பயிற்சி தேர்வு ஃபர்ஸ்ட் தமிழ்ல. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது நம்ம பார்க்கக்கூடியது சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியம் என்னது? எட்டு தொகையும் பத்து பாட்டும், அதாவது தொகை மற்றும் பாட்டுன்னு பார்த்தோம் இல்லையா? பதினெண்டு மேல்கணக்கு நூல்கள் பதினெட்டு, அதை அப்படியே பார்க்க போறோம். அதுல வந்து தொகை பாட்டு அமைப்பு முறை எட்டு தொகை, நற்றிணை நல்ல நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என எத்திரத்தை எட்டு தொகை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடல் வைப்பு முறையிலே அது. அதுல அகநூல் எது, புறநூல் எது, அகமும் புறமும் சார்ந்த நூல் எது, அந்த இந்த எட்டு தொகை நூல் சம்பந்தமா ஸ்கூல் புக்ல பாடநூல் குறிப்புகள் என்னென்ன இருக்கு அப்படின்றத ஒரு கிளாஸ் கொடுப்போம். அந்த கிளாஸ் முடிஞ்சோன்னு ஒரு பயிற்சி தேர்வு. ரெண்டு பயிற்சி தேர்வு பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது பத்து பாட்டு நூல்கள். பத்து பாட்டு நூலுடைய அமைப்பு முறை என்ன, முருகு பானிரண்டு அந்த பாடல், அப்படியே அந்த பத்து பாட்டு நூல்கள். அந்த பத்து பாட்டு நூல்கள்ல அகநூல் எது, புறநூல் எது, அகமும் புறமும் சார்ந்த நூல் எது அப்படின்றது தெளிவா ஒவ்வொரு நூல் பத்தியும் தெளிவா பார்த்துட்டு, நம்ம பிஹெச்டி படிக்கல, எல்லாத்தையும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் அனுபவம்ல ஒரு ஆசிரியர் நடத்தப்படுது. நாமளும் சேர்ந்து அதை ஒர்க் பண்றோம். இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சில கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம் கலெக்ஷன் பண்ணி கொடுப்போம். இவ்வளவு ஒர்க் இருக்கு எங்களுக்கு. அப்ப இந்த பத்து பாட்டு நூல்கள் சம்பந்தமான அத்தனை தகவல் நடத்தி முடிச்சோன்னு ஒரு பயிற்சி தேர்வு. இது வரைக்கும் மூணு பயிற்சி தேர்வு பார்த்திருக்கிறோம். இந்த மூணு பயிற்சி தேர்வு முடிச்சோன்னு ஒரு முதன்மை தேர்வு, ஒரு ஐம்பது கொஸ்டின் ஓவராலா இந்த மூணு டாபிக்கு சேர்த்து ஒரு ஐம்பது கொஸ்டின், இதோட நாலு டெஸ்ட் ஆயிடுச்சு. இதான் நம்மளுடைய பிளான். இதுக்கான மெட்டீரியல்ஸ் ஒவ்வொரு தலைப்பு முடிக்க முடிக்க அப்படியே கொடுத்துக்கிட்டே வருவோம். ஏன்னா தொகுக்கணும். இது வந்து ஸ்கூல் புக்குன்னா அப்படியே கட் காப்பி பேஸ்ட் போட்டு கையில கொடுத்துட முடியாது. இது வந்து தொகுக்கணும். அங்கங்க எங்கெங்கெல்லாம் எட்டு தொகை நூல் பாடல் வரி இருக்கோ, பல்பல பலவின் பயங்களு கொல்லி அப்படின்னு ஒரு வரி இருக்கு அகநானூறு. அப்ப அது அகநானூறுன்ற எட்டு தொகை நூல்கள்ல அகநானூறுன்ற தலைப்புக்கு கீழே நான் கொண்டு வந்து கொடுக்கணும். இவ்வளவு வேலை இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீதி இலக்கியங்கள். நீதி இலக்கியங்கள் அப்படின்றது பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள். திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, இது எல்லாமே உங்களுக்கு எங்க வரும்னா இந்த நீதி இலக்கியங்களுக்குள்ள சின்னது பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களுக்குள்ள வந்துரும். அதுல அறநூல்கள் எது எது, புறநூல்கள் எது எது, புறத்திணை நூல் எது, இதுல பாடநூல் சம்பந்தமா ஸ்கூல் புத்தகத்துக்குள்ள இந்த தலைப்பு எங்கெங்க இருக்கு, இது எத்தனை எடுத்து நான் கொடுப்போம். அதுக்கப்புறமா ஒரு பயிற்சி தேர்வு, இது வரைக்கும் நடந்த எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முதன்மை தேர்வு ரெண்டு கொடுப்போம். ஆனா ஏன்னா இந்த நீதி இலக்கியம் சொல்லக்கூடிய அற இலக்கியங்கள் தகவல் நிறைய இருக்கு. இது வரைக்குமே ஒரு நூத்தி பத்து பக்கம் வரைக்கும் ஸ்கூல் புக்ல இருந்து நானே எடுத்து வச்சிருக்கிறேன். அப்ப தகவல் நிறைய இருக்கு. பதினெட்டு மார்க்குக்கு ஒரு வயிறு சோறுக்கு இந்த பாடுபடணுமானா பதினெட்டு மார்க்குக்கு இந்த பாடுபடணும், உண்மை அது. ஏன்னா அவ்வளவு தகவல் நம்ம தேடி எடுக்கணும். பதினெட்டு மார்க் விட்டுறக்கூடாது தமிழ்ல. அடுத்து பாத்தீங்கன்னா நீதி இலக்கியம் முடிஞ்சா நீதி இலக்கியத்துக்கு பிறகு ஆஹ் காப்பிய இலக்கியம். காப்பிய இலக்கியம்ன்றது என்னன்னா ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியங்கள். ஐம்பெருங்காப்பியங்களை பத்தி என்னென்ன தகவல் ஸ்கூல் புக்ல இருக்கு, அதுக்கு ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம். அதுக்கடுத்தது அதை தாண்டி அவுட் சோர்ஸ் புத்தகங்கள்ல என்ன இருக்கு. இது வரைக்கும் ஐம்பெருங்காப்பியங்கள் ஐஞ்சிருங்காப்பியங்கள் சம்பந்தமா டிஆர்பிலையும் டிஎன்பிஎஸ்சில என்னென்ன கேள்வி எல்லாம் கேட்டாங்க அதை தூக்கி வெளியே கொண்டு வரணும். அதுல இருந்து கேள்விகள் உங்களுக்கு பயிற்சிக்கு கொடுக்கணும். முடிஞ்சிருச்சு. அதுல சமண காப்பியங்கள் எத்தனை, பௌத்த காப்பியங்கள் எத்தனை, ஐம்பெருங்காப்பியங்கள்ல சமணம் பௌத்தம் எத்தனை, அதுல இருந்து பயிற்சி தேர்வு அப்படியே முடிச்சிருவோம். இதான் நம்மளுடைய ஷெட்யூல். இது மாதிரி ஒவ்வொன்றுக்குமே நான் வெளியிடுறேன். அதுக்கடுத்தது ஐஞ்சிருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்களை பத்தின தகவல்கள், அது முடிச்ச உடனே ஒரு பயிற்சி தேர்வு. இது வரைக்கும் ஒட்டுமொத்தமா நடந்த தகவல்களை வச்சு ஒரு முதன்மை தேர்வு, முதன்மை தேர்வு மூணு. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா பக்தி இலக்கியம். பக்தி இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சைவம் வைணவம், சரிங்களா? சைவம் வைணவம், ஆழ்வார்கள் நாயன்மார்கள், அதை பத்தி ஃபுல்லாவே நம்ம பார்க்கக்கூடியது பக்தி இலக்கியம். நாயன்மார்கள் வரலாறு, தேவாரம், தேவாரம் மூவர் வரலாறு, சைவ சமய குரவர்கள், அப்பர், திருஞான சம்பந்தர், ஆஹ் சுந்தரர், மாணிக்க வாசகர், இவர்களை பற்றிய தகவல்கள், இதுவரைக்கும் இதுல கேட்கப்பட்ட கொஸ்டின் எல்லாமே நம்ம எடுத்து கொடுப்போம். இலக்கிய சான்று, இதுல இருந்து ஒரு பயிற்சி தேர்வு. ஒவ்வொரு தலைப்புக்கும் ஒரு பயிற்சி தேர்வு வரும். ஒரு இருபது கேள்வி அல்லது இருபத்தஞ்சு கேள்வி நம்ம கொடுப்போம். அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வைணவ இலக்கியங்கள். அதான் பக்தி இலக்கியத்துல சைவம் வைணவம். வைணவத்துல வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், ஆழ்வார்களை பற்றிய வரலாறு, ஆண்டாள் பற்றிய செய்திகள், இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வைணவ இலக்கியத்துல வந்துடும். அதுக்கடுத்து சமய நூல்கள், திருப்புகழ், அருணகிரிநாதர், பட்டினத்தார், தாயுமானவர், திருவருட்பிரகாச வள்ளலார், அதுல இருந்து நமக்கு பயிற்சி தேர்வு. திருவருட்பிரகாச வள்ளலார் அப்படின்னா ஸ்கூல் புக்ல சோசியல் இருந்தாலும் எடுத்துக்கொண்டு வந்து கொடுப்போம். சோசியல் இருக்கக்கூடிய தகவலை கூட எடுத்துக்கொண்டு வந்து ரிவிஷன் கொடுப்போம். கண்ணன் சார் நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் நான் ஃப்ரீயா இருந்தேன்னா ஃபுல்லாத்துக்குமே நான் ரிவிஷன் கேள்விக்கு நான் வருவேன், இந்த குரூப்ல வந்து கொடுத்துருவேன். சரி, இந்த பேட்ச் எப்படி நடக்கும் அப்படின்னா இந்த இந்த இதுல ஜாயின் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டு அதுல இருந்து நம்ம ரெக்கார்டட் வீடியோஸ் கொடுப்போம். நீங்க எப்ப வேணாலும் பாத்துக்கலாம் ஃபர்ஸ்ட், சரிங்களா? எப்ப வேணாலும் அந்த ரெக்கார்டட் வீடியோஸ் பாத்துக்கலாம். கொஸ்டின்ஸ் நம்ம பிடிஎஃபா தான் கொடுப்போம், மெட்டீரியல்ஸும் பிடிஎஃபா தான் கொடுப்போம். அதே மாதிரி தமிழ் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் தவிர மற்ற எல்லாமும் தமிழ் மீடியத்துல தான் இருக்கும். கொஸ்டினும் தமிழ் மீடியமா தான் இருக்கும். கோர்ஸ் சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் சயின்ஸு, சோசியல் இதெல்லாமே நடத்தும் பொழுது முடிஞ்ச வரைக்கும் பைலிங்குலா நடத்துறதுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இம்பார்ட்டன்ட் டேர்ம்ஸ் எல்லாமே பைலிங்குலா கிளாஸஸ் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுலயே இன்னும் நிறைய இருக்கு. இதிகாச இலக்கியங்கள், மகாபாரதம், ராமாயணம், இதுல இருக்கக்கூடிய பாடநூல் சார்ந்த செய்திகளை மட்டும் நம்ம தொகுத்து கொடுத்துருவோம். அதுல ஒரு தேர்வு, பயிற்சி தேர்வு, இது வரைக்கும் நடத்தி முடிஞ்சது வரைக்கும் ஒரு முதன்மை தேர்வு. ஒவ்வொரு முதன்மை தேர்வுலையும் ஐம்பது கொஸ்டின் இருக்கும். பயிற்சி தேர்வுல இருபது அல்லது இருபத்தஞ்சு கேள்வி இருக்கும். அடுத்தது சிற்றிலக்கிய வகைகள். சிற்றிலக்கியம்னா கோவை, உலா, பல்லு, குறவஞ்சி, இது எல்லாமே சிற்றிலக்கிய வகைகள், களம்பகம், இது எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். அடுத்தது பரணி, கோவை, உலா, பல்லு, இது எல்லாமே இருக்கும். அதுக்கடுத்தது சமய இலக்கியங்கள். சமய இலக்கியங்கள் கிறிஸ்தவ சமய இலக்கியம், பௌத்த சமய இலக்கியம், சரிங்களா? அது மாதிரி கிறிஸ்தவம், இஸ்லாம், சமய இலக்கியங்கள் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கும். அதுக்குள்ள இருந்து நம்ம எடுத்து கொடுத்துருவோம். இப்ப எச் ஏ கிருஷ்ண பிள்ளை கிறிஸ்தவ கம்பர் என்று அழைக்கப்படுகிறார், சரிங்களா? ரச்சனிய யாத்ரிகம், அது சமய இலக்கியத்துக்குள்ள வந்துரும். ரச்சனிய யாத்ரிகம். அதே மாதிரி தேம்பாவணி, இதெல்லாம் சமய இலக்கியத்துக்குள்ள கொண்டு வந்து கொடுத்துருப்போம். வீரமாமுனிவர், தேம்பாவணி, அப்ப அது வந்து சமய இலக்கியத்துக்குள்ள, கிறிஸ்தவம் சார்ந்த சமய இலக்கியத்துக்குள்ள வந்துரும், சரிங்களா? அடுத்தது சித்தர் இலக்கியம். சித்தர்களை பற்றி சித்தர்களை பத்தி ஒரு பாடம் இருக்கு, ரொம்ப வேணாம். சித்தர்களை பத்தி லெவன்த்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் வந்தப்போ ஒரு ஒரு பாடம் இருந்துச்சு. அந்த பாடத்தை எடுத்து நம்ம கொடுத்தாலே ரெண்டு கேள்வி எப்படியாவது வந்துடும். ஒன்னு அல்லது ரெண்டு கேள்வி அதுல கவர் ஆயிரும். அதை இப்ப தூக்கிட்டாங்க, ஆனா நம்ம எடுத்து பயிற்சிக்கு கொடுப்போம். சித்தர்கள் பற்றிய செய்திகள், பதினெட்டு சித்தர்களை பத்தி செய்திகள் எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இக்கால இலக்கியத்துக்கு தமிழ் உரைநடை வளர்ச்சி, பத்தொன்பது மற்றும் இருபதாம் நூற்றாண்டுல உரைநடை வளர்ச்சி, உரைநடை இலக்கியங்கள், உரைநடை ஆசிரியர்கள் குறிப்புகள். அதுக்கடுத்தது புனைக்கதை இலக்கியம், நாவல், நாவலினுடைய ஆசிரியர்கள், இதெல்லாமே நம்ம கொடுத்துருவோம். அப்படியே ஒவ்வொரு முடிஞ்ச உடனே ஒரு தேர்வு. அடுத்தது நாட்டு சிறுகதை, நாட்டுப்புறவியல். இதோட இலக்கிய பகுதி ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சிருது. கட்டுரை இலக்கியத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சிருது. ரெண்டாவது பார்ட் வந்து இலக்கணம். இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஐவகை இலக்கணமும் குறு ஆஹ் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அதுல ஒரு அஞ்சு பயிற்சி தேர்வு இருக்கும், அஞ்சு முதன்மை தேர்வு இருக்கும். இதுதான் தமிழ். இதை வந்து நம்ம போற போக்குல எடுத்து கொடுத்து ஸ்கூல் புக்ல இருந்துட்டு அப்படியே கொடுத்துட்டு போக முடியாது. ஐம்பதுக்கு மேற்பட்ட கிளாஸஸ், ஃபைவ் ஃபிஃப்டி ஹவர்ஸ்க்கு மேல நம்ம கிளாஸஸ் கொடுக்கணும். இதுல இருந்து தான் கேள்விகள் வரும். நீங்க வந்து மெட்டீரியல் மெட்டீரியல் அலையிறதை விட எங்களுடைய கிளாஸஸை முழுசா பார்த்துட்டீங்கன்னா நீங்க பாஸ் ஆயிடலாம். Not only Tamil, அது சோசியலுக்கும் சரி, மேக்ஸுக்கும் சரி, சைக்காலஜிக்கும் சரி, இங்கிலீஷ்க்கும் சரி, சரிங்களா? நம்ம ஃபர்ஸ்ட் என்ன ஃபோக்கஸ் பண்ண போறோம்னா, ஜ டிசம்பர் மந்த்துக்குள், டிசம்பர் பொங்கலுக்கு உள்ளர தமிழ் அண்டு சோசியல் முடிச்சிருவோம். அதுக்கு தான் நம்ம டார்கெட் பண்ணிருக்கோம். தமிழ் அண்டு சோசியலுக்கான videos first two month first அந்த ஒன் மந்த் ஃபுல்லாக கொடுத்துருவோம். தமிழ் அண்டு சோசியலை பக்காவாக முடிச்சு கொடுத்துருவோம். நீங்கள் ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். அதான் நம்ம ஃபர்ஸ்ட் பிளான். அது முடிஞ்ச உடனே சைக்காலஜி, இங்கிலீஷ் வரும், மேக்ஸ் இடையில இடையில மேக்ஸ் கிளாஸஸ் வரும். இதான் மேஜராக நம்ம பிளான் பண்ணியிருக்கிறது, புரியுதுங்களா? இதை நம்ம கரெக்டாக நம்ம கொடுத்துருக்கிறத பிளான் பண்ணி நீங்கள் பண்ணீங்கன்னா பாஸ் பண்ணலாம். ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் தௌசண்ட் வச்சிருக்கிறோன்னா அது அது வந்து அதுக்கான உழைப்பு அதிகம் இருக்குது. ஃபீஸை குறைங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. உண்மையாவே அதுக்கான உழைப்பை நீங்க உணருங்க. இவ்வளவு எடுத்து கொடுக்கணும். அதனால தான் நம்ம இந்த ஃபீஸ் வச்சிருக்கிறோம். ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் குறைக்கப்பட மாட்டாது. உண்மையாவே அது தரமான எங்களுடைய உழைப்புக்கான ஊதியம் தான் அது. நிறைய வேற இடத்துல கூட கேட்டு பாருங்க எவ்வளவு ஃபீஸ் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம கடைசியா நம்ம எப்போ சொல்ற அந்த வார்த்தை தான், எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேறு வைக்கும். இது உங்கள் SIVADHANYA ACADEMY தாரக மந்திரம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.